Hi friends, welcome back to our channel K S A Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாதிரி நியூ டிசைன்ஸுமே இருக்குது அண்ட் நம்ம ரீஸ்டாக் பண்ண டிசைன்ஸுமே இருக்குது. ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும், உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் டேமேஜஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்குமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்டன்ட் எல்லாமே பியூர் ஐம்பொன் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டியோட கிடச்சிரும். இந்த செயினுக்கு வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட கிடச்சிரும். அதுவுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி செயின் தான். அண்ட் உங்களுக்கு பேக் செயினோடவே வந்துடும். அதனால் ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டிட்டாச்சபிள் டைப்லேயுமே நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் அட்டாச்சு டைப்லேயுமே வாங்கிக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட பை பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து சேமாக தான் இருக்கும், ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு அட்டிகை டிசைன் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் மூணு டிசைன் செயின் இருக்குது. மூணுமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். செயினை பொறுத்து வந்து உங்களுக்கு டிசைன் நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து டிஃபர் ஆகும். அதனால் அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு செயின் டிசைன், இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக பட்டையாக ப்ளைனாக வர மாதிரியான செயின் டிசைன். இந்த டிசைனில் நீங்கள் எந்த பெண்டன்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாலும் ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஜஸ்ட்டு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். செயின் நீங்கள் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து ப்ரைஸ் மாறும். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெண்டு செயின் காமிப்பேன். நீங்கள் அந்த ரெண்டு செயினில் எந்த செயின் நீங்கள் செலக்ட் பண்ணி பெண்டன்ட் எந்த பெண்டன்ட் செலக்ட் பண்ணாலுமே ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் உங்களுக்கு வரும். இந்த செயினோட நீங்கள் பெண்டன்ட் செலக்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வரும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பெண்டன்ட் பார்க்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு டிசைன் இது. கீழேயுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே ஹேங்கிங்ஸ் வந்துடும். கோல்டில் வர மாதிரியே வந்துடும். ஸ்டோன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வந்து பர்ஃபெக்டான குவாலிட்டியில் இருக்குது அப்படின்ட்டு. மல்டி கலரில் வந்துடும் உங்களுக்கு இந்த டிசைனு. அண்ட் இதில் வந்து செயின் வந்து இந்த ஒரு பட்டை செயின் டிசைன் வந்துடும். பேக் செயினோட வந்துடும். நீங்கள் எதுக்குமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்லை. இந்த மாடல் வந்து நான் உங்களுக்கு அட்டாச்சு டைப்பில் காமிச்சிருக்கேன். இதே மாடல் உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். நீங்கள் வந்து செயின் மட்டும் கூட நம்மக்கிட்ட தனியாக வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் ஃபைனலாக சொல்கிறேன். இப்போ வந்து பெண்டன்ட் வித் செயினோட வாங்குறீங்க அப்படின்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோட உங்களுக்கு வந்துடும். செயின் மட்டும் தனியாக வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பட் பெண்டன்ட் வந்து உங்களுக்கு தனியாக வராது, செயின் மட்டும் தான் தனியாக வரும். அதோட ப்ரைஸ் உங்களுக்கு நான் எண்டில் சொல்கிறேன். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் வரும். ஏன்னா இதே பட்டு செயின் தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறதுனால சேம் ப்ரைஸில் தான் வரும். இது வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் நான் காமிக்கிறேன். இதுவுமே பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் ரூபி வித் ஒயிட் கலரில் உங்களுக்கு வந்துடும். இந்த ஒரு அட்டிகையுமே ரூபி வித் ஒயிட் கலரில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும்.
இதுவுமே உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுக்குமே அமௌண்ட்டு பே பண்ண தேவையில்லை. அண்ட் இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியமாக உங்களுக்கு வந்துடும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா டிட்டாச்சபிள் டைப்பில் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து செயின் தனியாக பெண்டன்ட் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு வியர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கோல்டில் பெண்டன்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த கோல்டில் இருக்க பெண்டன்ட்டை வந்து இந்த மாதிரி செயின் மட்டும் கூட வாங்கி நீங்கள் அதோட வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் செயின்ஸ் போடணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் செயின் வாங்கி பெண்டன்ட் வந்து மாற்றி மாற்றி நீங்கள் ஈஸியாக வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் தான். பெண்டன்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் இருக்கும். ரொம்ப பெரிய பெண்டன்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் பெண்டன்ட்டாக தான் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கும். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் வந்து ஸ்மால் சைஸ் வரும். மற்றபடி மேக்ஸிமம் எல்லாமே வந்து மீடியம் சைஸ் பெண்டன்ட் தான் நம்மக்கிட்ட வரும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு பெண்டன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு சிம்பிளான டிசைன். ஸோ நிறைய பேர் சிம்பிளாக வியர் பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்களுக்கு இந்த டிசைன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்வலாக வர சைஸ் இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நம்மகிட்ட இருக்க அதர் அதர் டிசைன்ஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த டிசைன் வந்து உங்களுக்கு அதோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வியர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வித்து செயினோட பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி தான் உங்களுக்கு நார்மலாகவே வந்து வரும். டிட்டாச்சபிள் டைப் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது மென்ஷன் பண்ணிடணும் டிட்டாச்சபிள் டைப் வேணும் அப்படின்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இல்லைன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வாங்குறது அட்டாச்சு டைப் தான். அதனால மேக்ஸிமம் அட்டாச்சு தான் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே நம்ம யூஸ்வலாக போடுற ஒரு டிசைன் தான். இப்போ வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு four double nine rupees free டெலிவரிக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் ஒரு வருஷம் கேரண்டியோடையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். பேக் செயினோடையுமே உங்களுக்கு வந்துடும். இவ்வளோ ஆப்ஷன்ஸோடவே உங்களுக்கு வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு செயின் டிசைனோட தான் நம்ம பெண்டன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகான இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயின் டிசைன் நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுற செயின் வந்து இதுதான். ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ பர்ஃபெக்டான ஃபினிஷிங் ஒர்க்கில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஒரு பெண்டன்ட்டுமே நம்மளோட ஹார்ட் செல்லிங் தான். ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் வர ஒரு நியூ டிசைன் பெண்டன்ட் தான் இது. ரீசெண்டாக தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து மல்டி கலர்லேயுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஃபுல் ஒயிட்டில் சென்டரில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் வர மாதிரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. பட் இது வந்து லிமிடெட் பீஸ் தான், சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஆல்ரெடி நம்ம போட்டுட்டு இருக்கிற ப்ரைஸ் தான். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரைஸ் தான். Five double nine rupees free டெலிவரியிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸில் இப்போ நம்ம எந்த சேஞ்சஸுமே பண்ணல. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா full and full closed back சைட்லேயே வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். சூப்பரான ஒரு டிசைன் இது. இது வந்து அட்டாச்சு பேட்டர்னில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். டிட்டாச்சபிள் டைப் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த டிசைன் வாங்கிக்கலாம்.
ஜஸ்ட்டு வந்து five double nine rupees free டெலிவரியிலேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம மல்டி கலர் தான் போட்டுட்ருப்போம். இப்போ வந்து ரூபி வித் ஒயிட் கலரில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு டிசைன் ரொம்பவே சூப்பராக நெருக்க நெருக்கமாக ஸ்டோன்ஸ் வச்சு ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு அட்டிகையுமே ரொம்பவே அழகாக இருக்கும். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இதுலேயுமே உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கோடையுமே உங்களுக்கு வந்துடும். செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே நாங்களே மேக் பண்ணுறதுனால உங்களுக்கு எல்லாமே சேம் குவாலிட்டியில் தான் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டியில் கண்டிப்பாக உங்களுக்கு நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா வராது. பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைட்லேயுமே வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். இதுவுமே வந்து அட்டாச்சு தான். டிட்டாச்சபிள் டைப் வேணாலும் நீங்கள் வந்து தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஃப்ரீ டெலிவரியிலேயே நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் பெண்டன்ட், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அதே பெண்டன்ட் தான். செயின் வந்து இந்த ஒரு டிசைன் செயினில் வந்து நான் போட்டு கொடுத்துருக்கேன். இது ஒரு நியூ டிசைன் செயின் நம்ம புதுசாக வந்து கொண்டு வந்திருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த செயினுமே உங்களுக்கு. இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே இருக்குது இந்த செயின் உங்களுக்கு. நீங்களே பார்க்கலாம். இந்த செயின் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அட்டாச் பண்ணி வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது இந்த செயின். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த செயின் வச்சுமே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் செயின் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து தான் ப்ரைஸ் மாறும். பெண்டன்ட் வந்து நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதனால தான் சாம்பிளுக்கு நான் இந்த பெண்டன்ட் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ப்ரீமியம் குவாலிட்டியில் இதுவுமே உங்களுக்கு வந்துடும். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இதையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த செயின் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு நியூ டிசைன் செயின் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு முன்னாடி நம்ம மல்டி கலரில் பார்த்த அதே டிசைன் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் வந்துடும். சென்டரில் மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் வர மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து நம்ம ஆல்ரெடி ரீஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்க டிசைன் தான். திரும்ப இப்போவுமே வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இதுவுமே. அண்ட் பெண்டன்ட் எல்லாமே இது உங்களுக்கு மீடியம் சைஸில் நல்லா பார்வையாக இருக்கும். ரொம்ப சின்னதாலாம் இருக்காது நம்மக்கிட்ட பெண்டன்ட்டு. நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி டிசைன்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்க்குறதுக்குமே உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு கேரண்டியோடவே வந்துடும். ஸ்டோன் எல்லாமே நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஸ்டோன் எல்லாமே நம்ம ஃபிட்டிங் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு அந்த ஸ்டோனோட ஷைனிங்குமே வந்து லாங் அண்ட் லாங் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அதே மாதிரியே இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்டோனுமே உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கண்டிப்பாக விழுகவே விழுகாது. இதுவே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். இந்த பெண்டன்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச அந்த நியூ டிசைன் செயின் கூட நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் வரும். நீங்கள் வந்து நான் ஸ்டார்டிங்கில் காமிச்ச அந்த செயின் செலக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் வரும். மற்றபடி இப்போ காமிச்சிட்டு இருந்த இந்த ரெண்டு செயினில் நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் ஃபைவ் டபுள் நைன் ருபீஸ் தான் வரும். ஸோ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இதுவுமே நம்ம அடிக்கடி ரீஸ்டாக் பண்ணுறது தான். ரூபி வித் ஒயிட் கலரில் இந்த தடவை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் லிமிட்டெட் பீஸ் தான் இதெல்லாம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரூபி வித் ஒயிட் கலரில் அவைலபிளாக இருக்குது. இந்த செயினில் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஹார்ட் பேட்டர்ன் டிசைன் செயினில் நீங்கள் வந்து அந்த நியூ டிசைன் செயின் வேணும்னாலும் தாராளமாக அது கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சேம் ப்ரைஸ் தான் வரும். டிட்டாச்சபிள் டைப்லேயும் வாங்கிக்கலாம், அட்டாச்சபிள் டைப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த டிசைனில் வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லிமிட்டெட் பீஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு தான் இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி மட்டும்தான். க்ளோஸ்டுலேயே வந்து சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்குமே நம்ம வந்து பண்ணி கொடுத்துருப்போம். பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோடு நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்த டிசைன் தான். மல்டி கலரில் காமிச்சிருக்கேன். அது வந்து ரூபி வித் ஒயிட் கலரில் காமிச்சேன். இது வந்து மல்டி கலரில் காமிச்சிருக்கேன். செயினுமே வந்து இந்த டிசைன் நியூ டிசைன் செயினில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த செயினும் உங்களுக்கு ரொம்ப பட்டையாகவும் இருக்காது. இந்த செயின் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், ட்ரெண்டியாகவும் இருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஒரு டிசைனுமே மல்டி கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான குவாலிட்டிலையுமே உங்களுக்கு அட்டிகையுமே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அதுவும் வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கேரண்டியோடவே ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபருமே உங்களுக்கு இருக்குது. பேக் செயினோடவுமே உங்களுக்கு வந்துடும். இவ்வளோ ஆப்ஷன்ஸுமே இருக்குது. உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிவிட்டே உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். வேணும்னு நினைக்கிறவங்க இதையுமே ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நியூ டிசைன், நம்ம நியூவாக போட்டிருக்க டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு டிசைனுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு இந்த டிசைனுமே வந்து வந்துடும். ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இதுவுமே ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியே வந்துடும். ஹார்ட் பேட்டர்ன் செயின் வச்சுமே இதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு நியூ டிசைன் செயினோடையுமே இந்த பெண்டன்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டிலேயே உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங் ஒர்க்கோடையுமே உங்களுக்கு வந்துடும்.
செயினோட குவாலிட்டியுமே உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கிறனால உங்களுக்கு இச்சிங் இல்லை சீக்கிரமாக கருத்து போகிறது இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே இருக்காது. கண்டிப்பாக வந்து டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அதுக்கு மேலே கூட உங்களுக்கு லைஃப் வரும். அந்த அளவுக்கு செயினோட குவாலிட்டியும் பெண்டன்ட்டோட குவாலிட்டி எல்லாமே வந்து ப்ரீமியமாக நம்ம வந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். சேம் டிசைன் பெண்டன்ட்டே உங்களுக்கு இந்த செயினோடையுமே நான் வந்து வச்சு காமிச்சிருக்கேன், நீங்களே பார்க்கலாம். உங்களுக்கு எந்த செயின் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பரான குவாலிட்டிலையுமே உங்களுக்கு இந்த ஒரு பெண்டன்ட் வித் செயின் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. பேக் செயினோட குவாலிட்டியுமே நிறைய பேர் கேட்பீங்க பேக் செயின் காமிங்கன்ட்டு. பேக் செயினோட குவாலிட்டியுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். பேக் செயின் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான பேக் செயின். அண்ட் அதே சமயம் உங்களுக்கு நல்லாவே லென்த்தாக வரும். லென்த்தாகவுமே இருக்கனால நீங்கள் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு செயினோட ப்ரைஸுமே வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ஹார்ட் பேட்டர்ன் செயினோட ரேட் பார்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். இந்த ஹார்ட் பேட்டர்ன் செயின் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரும். பெண்டன்ட் இல்லாமல் பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். கொரியர் சார்ஜ் எல்லாமே நீங்கள் வந்து எதுவுமே பே பண்ண தேவையில்லை. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே உங்களுக்கு வந்துடும். Just three fifty rupees pay பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு இந்த செயின் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு நம்மளோட நியூ டிசைன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் அதோட அந்த ஹார்ட் பேட்டர்ன் செயினோட ப்ரைஸ் தான் முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேயே நீங்கள் வந்து இதுவுமே வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் இந்த செயினுமே. இது வந்து நியூ டிசைனுங்கிறனால தான் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. பேக் செயினோட உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம், செயின் மட்டும், பெண்டன்ட் இல்லாமல். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒரு நார்மல் பட்டை செயின், இது வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பேக் செயினோட ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோட உங்களுக்கு இந்த செயின் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். லென்த்து வந்து எல்லாமே உங்களுக்கு சேம் தான், குவாலிட்டியும் எல்லாமே நாமளே மேக் பண்ணுறதுனால சேம் தான். டிசைன் பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக வரும். இது வந்து உங்களுக்கு நார்மல் பட்டை செயினுங்கிறனால ப்ரைஸ் வந்து இது உங்களுக்கு கம்மியாக வரும். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுவுமே வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.